Hello viewers, Mahanadi new promo. Vijay இருந்துட்டு வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கேயோ காவேரி அவங்க கண்டுக்கிறதுல. காவேரி அங்கே தான் இருப்பாங்க. இருந்தாலுமே வந்து காவேரி பார்க்கறதுல அது காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. நான் இங்கவே இருக்கேன், ஆனால் என்ன பார்க்காத அவங்களுடைய காதலிச்ச அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக அவ்வளோ ஆர்வமாக கிளம்புறாரு இல்லை. ஆனால் இத்தனை டைம் எல்லார்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேச டைம் இருக்குது, நம்மக்கிட்ட பேச இவருக்கு டைம் இல்லைன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இவரை நான் தான் என்னவோ நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தானே எல்லா விஷயங்களுமே தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணுறது, நாம் வந்த இடம் அப்படி இருக்குது அப்படின்ட்டு காவேரி நினச்சிட்டு இருக்காங்க. உடனே இங்கே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே கங்கா இருந்துட்டு என்னடி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை இங்கே பார், நீ நல்லா இருந்தால் எப்படி இருப்ப, ஸோ சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், சரியா, ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. என்னடி காவேரி உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிட்டு இருக்கு, விஜய் இன்னுமா உனக்கு ஃபோன் பண்ணி பேசல, இன்னுமா விஜய் உன்னை வந்து பார்க்கல அப்படின்றத சொல்லிட்டு அந்த இடத்துல காவேரி நிலைமையை நினச்சி கங்கா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன் இருன்றாங்க. வேண்டாம் விடு காஞ்சாங்க. என்னடி என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி இருந்தால் அதை பார்த்து எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.